Vijay Sethupathi Vikram வேதால சொல்லுவார்ல, பரோட்டா சாப்பிடணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்குன்னு. அது போல் வேலு கபேக்கு வந்தால் ஒரு சிக்கன் கடாய் பார்சல் சொன்னால் போதும். இப்போ பாருங்கள், போட்டுகிட்டே இருப்பாங்க பாருங்கள் பரோட்டா. இவங்க இப்படி உழைக்கிறதால தான் பரோட்டாலாம் இவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்குது, இந்த ஹோட்டலுக்கு இவ்வளோ பேர் சேர்த்து கொடுத்துருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்கும் பரிச்சயமான வேலு கபே ஹோட்டல் பற்றி தாங்க. பொதுவாக இந்த அரியலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம் எல்லையில் இது அமைந்திருக்கிறதால அந்த பகுதி மக்கள் மத்தியில் இது ரொம்ப புகழ்பெற்று விளங்குது. அதாவது இந்த வேலு கபே ஹோட்டல் எதுக்கு ஃபேமஸ்னால், இவங்க தர சிக்கன் கடாய்க்கும் பரோட்டாக்கும் ரொம்ப ஃபேமஸுங்க. ரொம்ப டேஸ்ட் வைஸும் சரி, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுபோல் இந்த பரபரப்பான ஏரியாவில் இருக்கிறதால ரொம்ப கூட்டமும் வருங்க. எனி டைம் பிஸியாக இருக்கும். இந்த சிக்கன் கடாய்க்கு தாங்க இந்த ஹோட்டல் ஃபேமஸ்ஸு. அருமையான டேஸ்ட்டில் சுட சுட பரோட்டா கூட வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், வேறு மாதிரி இருக்குங்க. ஹோட்டல் எடுக்கிற இடமும் ரொம்ப பிஸியான இடம். அதுபோல் இந்த மதிய வேலையிலையும் நைட்டு வேலையிலையும் செம கூட்டம் வருங்க. பார்சலும் சரி, நம்ம சாப்பாடும் சரி, வாழை இலையில தான் நமக்கு தருவாங்க. சுட சுட சூப்பராக இருக்குங்க சாப்பிட. பரோட்டா இப்போ போட்டாங்கன்னா ஒரு வாட்டி கல்லில் போட்டாங்கன்னா ஐம்பது பரோட்டா போட்டுட்டு இருப்பாங்க. அதுபோல் சிக்கன் பிரியாணி, முட்டை லாப்பா, அது போல் பரோட்டா ஐட்டமும், சிக்கன் கடாய், சிக்கன் ஃப்ரை, காடை ஃப்ரை, அந்த போல் ஐட்டங்களும் நமக்கு கிடைக்குங்க. பரோட்டா பாருங்கள், சுட சுட அடி அடித்து சாப்பிட்டா கடாய் கூட சேர்த்து, கடாய் மட்டும் இல்லை சால்னாவும் வேறு லெவலில் தாங்க இருக்கும் இந்த ஹோட்டலில். ரொம்ப பிஸியான ஹோட்டல். ஒரு வாட்டி கல்லில் எப்படியும் ஒரு ஐம்பது பரோட்டா போட்டு எடுப்பாங்க. அது பின்னாடி வரும் வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த ஹோட்டலில் பரோட்டா இவ்வளோ டேஸ்ட்டாக அந்த ஃபேமஸாக இருக்கிறதுக்கு காரணம் நம்ம பரோட்டா மாஸ்டர்ஸ் தாங்க. காலையிலேருந்து எவ்வளோ பரோட்டா போடுவாங்கன்னே தெரில, ரொம்ப கஷ்டங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நின்றுட்டு பரோட்டா போட்டுக்கிட்டே இருக்கணும். இவங்க இப்படி உழைக்கிறதால தான் பரோட்டாலாம் இவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்குது, இந்த ஹோட்டலுக்கு இவ்வளோ பேர் சேர்த்து கொடுத்துருக்குங்க. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா உங்களுக்குலாம். பரோட்டா ரொம்ப சூப்பராக இருந்தது, நாங்கள் சாப்பிட்ட அன்றைக்குமே ரொம்ப thanks. அடுத்து நம்ம தலைவனுங்க, ஒரு சிக்கன் கடாய் பார்சல் சொன்னால் போதும் போட்டுக்கிட்டே இருப்பார். ஒரு நாளைக்கு எத்தனை சிக்கன் கடாய் தான் போடுவார்னே தெரில. ரொம்ப சிரித்த முகத்தோட சுறுசுறுப்பாக வேலை பார்ப்பார். சூப்பர்ண்ணா, இவ்வளோ ஃபேமஸாக இருக்கிறதுக்கு காரணம் நீங்களும் ஒரு ஆள் தான். நல்லா பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஐம்பது பரோட்டா போடுவாங்கன்னு சொன்னலாம், அது போல் போட்டுருப்பாங்க பாருங்கள். இது போடுறது போட்டு முடித்த உடனே காலி ஆகிடுங்க. அதுதாங்க அங்கே முக்கிய விஷயம். பார்சலுக்கு அங்கே நிற்கிறவங்க, பின்னாடி நிற்கிறவங்க எல்லாருமே பார்சலுக்கு வெயிட் பண்ணிட்டுருக்கவங்க. போட்ட உடனே எடுத்த உடனே பார்சல் கட்டி போய்டும், லைனுக்கு போகிறத போயிட்டே இருக்குங்க.
அடுத்து நம்ம ஓனர் அண்ணன். ஹோட்டல் இவ்வளோ ஃபேமஸாக இருந்தாலும் இன்றைக்குமே ஹோட்டலில் பாதி வேலை இவர் பண்ணுறாரு. இப்போ இவர் என்ன வேலை பண்ணிகிட்ருக்காரு, பரோட்டா போட்டிருக்காரா, இவர் நோட் பண்ணிட்டே இருங்க அடுத்து என்னென்ன பண்ணுவார்னு. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாருங்க ஒரு நாளைக்கு. இவ்வளோ ஃபேமஸான ஹோட்டலில் ஒரு முதலாளி இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு தேவையே இல்லை. இவர் ரொம்ப அதிகமான ஹார்ட் ஒர்க் போடுறாரு. சூப்பர்ண்ணா. இப்போ பாருங்கள், போட்டுகிட்டே இருப்பாங்க பாருங்கள் பரோட்டா. நம்ம ஏரியாவில் பொதுவாகவே சிக்கன் கடாய் ஃபேமஸ்ஸு. அதுக்கு முக்கியமான காரணம் வேலு கபே, அப்புறம் சிதம்பரத்தில் உள்ள மூர்த்தி கபே. இந்த ரெண்டு ஹோட்டல் சிக்கன் கடை தான் நம்ம ஏரியா இந்த அரியலூர் மாவட்டத்துலையும் கடலூர் மாவட்டத்துலையும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த வேலு கபேயில் பார்த்திங்கன்னா பரோட்டா அண்டு கடாய் எப்பயுமே ஓடிட்டே இருக்கும். வரவங்க எல்லாருமே அதை ஆர்டர் பண்ணி பார்சல் வாங்கிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வைஸு. நம்மளும் வேலு கபேக்கு அடிக்கடி போகிறது உண்டுங்க. போனால் சிக்கன் கடாய் பரோட்டா தான் சொல்கிறது. விஜய் சேதுபதி விக்ரம் வேதால சொல்லுவார்ல, பரோட்டா சாப்பிடணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்குன்னு. அது போல் வேலு கபேக்கு வந்தால் சிக்கன் கடாயும் சுட சுட பரோட்டாவும் சாப்பிடணும். அப்படி சிக்கன் கடாய் எடுத்து பரோட்டா கூட பிசைஞ்சு அடித்தோன்னு வைங்களேன், வேறு லெவலில் இருக்கும். சால்னாவும் சூப்பராக இருக்குங்க, சால்னாவும் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் சிக்கன் கடாய் சுட சுட பரோட்டா ரெண்டுமே சுட சுட சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் வந்து ஒரு வாட்டி. அடுத்து நம்ம சொன்னோம்ல பரோட்டா கல்லில் எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்கள். இது போட்டு முடித்த உடனேமே காணா போயிடும். உடனே பார்சல் லைனுக்கு போயிடும். நம்ம ஓனர் என்ன வந்துட்டார் பாருங்க. என்ன அடுத்து அங்கே நம்ம என்ன பரோட்டா போட்டுருந்தாரா, டக்குன்னு இதை எடுத்துகிட்டு போகிறாரா, அப்படியே எடுத்து போயிட்டு அடித்து எடுத்துகிட்டு போயிட்டு பார்சல் போடுவார், லைனுக்கு போயிடும். உடனே பார்சல் கட்டுவாருங்க. போயிட்டு துரு துரு துருன்னு இருப்பார், துரு துரு துருன்னு வேலை பார்த்துட்டு இருப்பார். இவ்வளோ கஷ்டப்படுறதால தான் ஹோட்டலுக்கு இவ்வளோ பேர் வந்து சாப்பிட்டு போகிறாங்க. அப்படியே பார்சல் கட்ட எடுத்துகிட்டு போயிடுவாருங்க. பாருங்கள், பில்லும் பார்க்கணும், இந்த கூட்டத்தில் பில்லும் பார்க்கணும், பார்சலும் கட்டணும்னா ரொம்ப கஷ்டம். இவ்வளோ ஃபேமஸான ஹோட்டலில் இவ்வளோ கஷ்டப்படணுன்னா தேவையில்ல. சூப்பர்ண்ணா, ரொம்ப அருமையாக வேலை பார்க்குறீங்க, நன்றி. இது போல் நம்ம ஊரை சுற்றி உள்ள வீடியோக்கள் தாங்க நம்ம பேஜில் அதிகமாக வரும். வரலாற்று சிறப்புமிக்க வீடியோக்கள். நம்ம ஊரை வந்து வெளியூர்காரங்களுக்கும் தெரியணுங்கிறது தான் நம்மளோட முக்கிய மோட்டிவேஷனு. தொடர்ந்து பயணிங்கள் நம்மளுடன், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.